ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொரக்காவை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ் தான் பண்ண போகிறோம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 4-5 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சொரக்காவை இந்த மாதிரி தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஃப்ரோசன் பட்டாணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உங்களுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான அளவு சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் தனியா பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் இந்த காயில் ஒட்டுற மாதிரி நல்லா கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி மூடி வைங்க. இந்த மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிக்கணும். இப்போ ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடிக்கோங்க. விசில் போட்டு மூடிட்டு ஒரு 2 to 3 whistles வந்தால் போதும். இப்போ பாருங்கள், 3 விசில் வந்தாச்சு. இந்த காயெல்லாம் கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் பால் 1/4 கப் ஆட் பண்ணிக்கலாம். நான் திக்கான பால், தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சொரக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.